துர்சக்திகள், திருஷ்டிகள், கண்ணூர்கள் உங்கள் வாழ்க்கையை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கும். அதனால தான் நாம் எடுத்த காரியங்களை எல்லாமே தடை ஏற்படுது. நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணம் மற்றவங்களோட பொறாமை பார்வையும் மற்றவங்களோட திருஷ்டியும் நமக்கு வைக்கக்கூடிய செய்யுருளும் கண்ணூருங்களும் தான். இதனால் என்ன நடக்குது? எல்லாமே தடையாகுது. இதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம்? ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய கடைசி நாள் எப்போ? சரியாக இந்த சித்திரையோட கடைசி நாள் நாளை திங்கட்கிழமை வருகிறது. நாளை மாலை ஒரு கையளவு கல்லுப்பு எடுத்து அதில் இரண்டே இரண்டு மிளகை போட்டு இரண்டு வரமிளகாயை வைத்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையுமே ஒட்டுக்கா உட்கார வச்சு ரெண்டு கையில பிடிச்சு எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக சுத்தி அவங்கள ஒரு மூன்று முறை வலதுபுறமாகவும் மூன்று முறை இடதுபுறமாக முழுமையா சுத்திட்டு வந்து இதைய நெருப்புல போட்டு கொளுத்திடுங்க, அல்லது ஓடுற தண்ணியில தூக்கி போடுங்க, அல்லது வாஷ் பேஷன்ல போட்டு வாஷ் பண்ணி விட்டுட்டு அல்லது சாக்கடையில போட்டுருங்க. போட்டதுக்கு அப்புறம் எல்லாத்து கையிலையும் ஒரு எலுமிச்சை மரத்தை கொடுத்து கட் பண்ணி முகத்திலையும் புடனிலையும் கழுத்துலையும் தேய்ச்சி கல்லுப்பு போட்டு குளிச்சுட்டு வந்து முழுமையா திருநீர் எடுத்து நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் செய்வதின் மூலமாக நீண்ட காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறைகள், தடைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் சரியாகும். ஏன்னா நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு தமிழ் மாதமும் கடைசி நாள் நம்மளோட அந்த மாதத்துல நம்ம மேல இருந்த பொறாமை பார்வைகள், திஷ்டிகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், எதிர்மறைகள் போகுவதற்கான நாள். அன்றைய நாள் போக்கிட்டோம்னா அதற்கு அடுத்த நாள் பிறக்கக்கூடிய புது மாசத்துல புதுமையான சக்தியையும் தெய்வீக எனர்ஜியையும் நம்ம ரிசீவ் பண்ணிக்க முடியும். ஏன்னா இந்த உலகமே எனர்ஜியால தான் இருக்கு. நம்ம மேல வரக்கூடிய Negative Energy அதிகரிச்சதுன்னா நமக்கு நிறைய தடைகள் வரும். பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிச்சதுன்னா பாசிட்டிவான வாழ்க்கை அமையும். ஸோ இந்த நெகட்டிவான எனர்ஜியை போக்குவதற்கு தான் நம்ம பெரியவங்க அழகாக திஷ்டி சுத்தி போடுதல் என்கின்ற ஒரு வழிமுறையை வச்சிருக்காங்க. அந்த திஷ்டி சுத்தி போடுவது எல்லா நாளுமே போட்டாலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு தமிழ் மாதமும் முடியக்கூடிய கடைசி நாள்ல சுத்தி போடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதன்படி இந்த சித்திரை மாதத்தோட கடைசி நாள் நாளை வர இருக்கின்றது. நாளை திங்கட்கிழமை மாலை நமது அன்பர்களும் நண்பர்களும் உலகில் எங்கு இருந்தாலும் சரி இந்த திருஷ்டியை சுத்தி போடுங்க. அதற்கப்புறம் நைட்டு படுக்க போகும்போது ஓம் ரிங் நசி நசி அப்படிங்கிற இந்த திஷ்டி தோஷத்தை போக்கக்கூடிய, எதிர்முறை கண்ணூரியை போக்கக்கூடிய அகத்திய பெருமான் வழங்கிய இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தேழு முறை சொல்லிட்டு ஒரு பிரியாணி இலையில ஓம் ரிங் நசி நசின்னு எழுதி அதை எரிச்சிட்டு படுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய திஷ்டி தோஷங்கள் காணாமல் போய் சந்தோஷங்கள் பெருகும். நெகட்டிவ் போயிருச்சுனாவே போதுங்க, நம்ம உழைக்கக்கூடிய உழைப்புக்கு, நம்ம எண்ணக்கூடிய நல்ல எண்ணத்திற்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ நம்மை பத்தி தப்பா பேசுறவங்க வாய் கட்டப்படும். நம்மை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் கண்கள் காணாமல் போகட்டும். நம்ம வாழ்க்கை இனிமையாக ஆனந்தமாக இருக்கட்டும். ஏன்னா அருள்தான் அனைத்திற்குமே. அந்த நல்லருள் நமக்கு கிடைக்க நமது சித்தர்களின் வழியில் இதை கடைபிடித்து வளத்தையும் நலத்தையும் பெறுங்கள். நீங்கள் அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை பதிவு செய்கிறேன். இப்போ நான் இமயமலையில் இருக்க, இமயமலைக்கு ஒரு இரண்டு வாரம் யாத்திரை வந்திருக்கேன். அந்த யாத்திரையாக பல ரகசியங்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கின்றேன். ஸோ தொடர்ந்து என்னோட பயணியுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த திஷ்டி சுத்தக்குடி வழிமுறை யார் செய்ய போறீங்க, நசி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை இமயமலையிலிருந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள். நல்லது நிச்சயமாய் உங்களுக்கு நடக்கும், நடந்தே தீரும். நம்புங்கள், நல்லது நடக்க. வாழ்க.